சொந்தங்களா எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னுடைய கத்திரிக்காய் தோட்டம், இந்த ஒரு அத்தி மரம் வச்சுருக்கேன். நிறைய காய்கள் இந்த முறை. காலையில் அழகான மயில் குயில் சத்தங்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ நான் வந்து இது நல்ல பெரிய கத்திரிக்காய் தான். ஆனால் இங்கே மங்கீஸ் நிறைய அதிகமாக இருக்கிறதுனால நான் சின்னதாக இருக்கும் போதவே வந்து நான் பறிச்சிடுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா வந்திருக்காங்க. இந்த மங்கீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளவே அப்படியே நுழைஞ்சி பாருங்கள், எப்படியெல்லாம் உடச்சி அதை அப்படியே பாதுகாத்து வச்சுருக்கேன்னு உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே நுழைஞ்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல நுழைஞ்சி எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடு வந்துட்டேன். Super super super, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சூப்பராக காய்ச்சிருக்கு. ஒருத்தன் இருக்கான். இது முழுக்கமாக என்னுடைய கத்திரிக்காய் செடிகள் தான். Thank you. Happy gardening.